நெஞ்சு பொறுக்குது இல்லையே. ஒரு சில விஷயங்கள் கேள்விப்படும் போது அது கடைசி வரைக்கும் நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆறாத ரணமான நம்மளுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றேன். அந்த மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல பத்திரகாளியம்மன் கோயில்னு ஒரு ஃபேமஸான கோயிலுக்கு, அதுக்கு பக்கத்துல நெல்லித்துறை, இதெல்லாம் வந்து நாங்கள் ஷூட்டிங் எடுக்க போற ஸ்பாட்டு. அங்க வந்து அம்பரம்பாளையம் ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு நீலகிரி மேல இருந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்தோரத்துல வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்களோ, இந்த மாதிரி ஷூட்டிங் வர்றவங்க, இல்லைன்னா இந்த பிக்னிக்கு பசங்க சனி ஞாயிறு வர்றவங்க, இவங்கெல்லாம் வந்து அங்க போய் அந்த ஆத்துல இறங்கி நீச்சல் அடிக்கிறதுங்கிறது வழக்கம். இப்படி நீச்சல் அடிக்கும் போது திடீர்னு சில பேர் காணாம போயிடுவாங்க. என்னன்னா சுழல்ல சிக்கி எங்கேயோ தண்ணி உள்ள இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு அங்க கரையோரம் பூரா தேடுறது, அங்க இங்க நல்லா தேடி பார்க்கும்போது அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, அங்க உள்ள சுழல் இருக்கும், அந்த சுழல் உள்ள இழுத்து எங்காவது போய் பாறைக்கடியில அங்க இங்க எல்லாம் உள்ள எங்க மாட்டிக்கிறது சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அப்ப அங்க அந்த பக்கத்துல கிராமத்துல வந்து இந்த தண்ணிக்குள்ள ரொம்ப நேரம் முங்கி இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி அப்புறம் அந்த ஆளை போய் கேட்டா, இல்லைங்க அது மூச்சு அடக்கி அஞ்சு நிமிஷம் எல்லாம் உள்ள இருக்கும்போது எனக்கே சுழல் நான் மாட்டினா என்ன ஆகுறது அப்படின்னா கெஞ்சி கூத்தாடி ஆயிரம் ரூபான்னு சொல்லி அப்புறம் முடியாது அதனால அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆயிரம் வருது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆள் வசதி பொறுத்து எப்படியா கொஞ்சம் பாடி எடுக்கிறதுக்கு பாருப்பா தேடி எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவன் போய் ஒரு இடம் தேடுவான், அப்புறம் இன்னொரு இடம் தேடுவான், அப்புறம் மூணாவது எங்கேயோ ஒரு இடத்துல முங்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளியே வருவான். அவனால அவ்வளவு தம் கட்ட முடியும் உள்ள தண்ணிக்குள்ள. அப்புறம் பார்த்தா பாடியை எடுத்து வந்துருவான். அவனுக்கு பேசின பணத்தை சரி பரவாயில்ல எடுத்து கொடுத்துட்டானே பாடியாவது கிடைச்சதுன்னு கொடுத்துருவாங்க. இது இப்படி அடிக்கடி இது நடக்கிறது உண்டு. அதுக்கப்புறம் தான் பின்னால ஒரு நாள் தெரிஞ்சது என்னன்னா, இவனுக்கு நல்லா முங்குற பழக்கம் இருக்கிறதுனால, தண்ணிக்குள்ள முங்கி மூச்சு எடுக்கிற பழக்கம் இருக்கிறதுனால அங்க வந்து குளிக்கிறவங்களை பார்த்துக்கிட்டே இருந்து யாராவது ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி விளையாண்டுக்கிட்டு அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி தூரம் தூரமா அப்படி குளிச்சுட்டு இருந்தாங்க போது இவன் தண்ணி கடியில முங்கி வந்து டப்புன்னு காலை பிடிச்சி இழுத்து அப்படியே கொண்டு போய் அவங்கள அப்படியே பாறையில போய் சொருகி விட்டுருவான். ஸோ தம்மு அவங்களால பிடிக்க முடியாது, இல்லை தண்ணி குடிச்சிடுவாங்க, பாறையில சொருகி விட்டா வெளியே வர முடியாது. இவன் நைஸா வந்து அந்த பக்கம் ஏறி போயிடுவான். அப்புறம் எல்லாம் வந்து தேடும்போது இவனே வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இது ஒரு தொழில் மாதிரியே ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தான்னா இது எவ்வளவு கஷ்டம். ஒருத்தனை அடிச்சு காசு பிடிக்கிறதோ இல்லை அடிச்சு கொடுக்கறதோ ஏமாத்தி கொடுக்கறது இதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்படி வந்து தண்ணி கடியில வந்து அவனுக்கு தம் கட்டுறதுக்கான ஒரு இது இருக்குதுன்னு சொன்னோடனே அந்த பவரை வந்து எவ்வளவு தப்பா அவன் யூஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அது நான் கேட்டதுல இருந்து எனக்கு இது அந்த ரிவர் ஓரமா நிறைய இடங்கள்ல அந்த அங்கிருந்து தாண்டினா பவானி ஆறும்பாங்க, அப்புறம் கொடிவேரிம்பாங்க. இந்த ஆத்தோரமெல்லாம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நிறைய நடக்குது. இப்பெல்லாம் போர்டு வச்சுட்டாங்க, அங்கங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, தனியா ஒத்தையில போய் இது பண்ணாதீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி போர்டு வச்சுட்டாங்க. அதனால அந்த சைடு போறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இப்படி கூட சில ஜென்மங்கள் இருக்குது அப்படிங்கும்போது கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நண்பர்களே வணக்கம். நான் ஆர் எஸ் ராஜா. சைதை துரைசாமி அவருடைய அருமை மகன் வெற்றி துரைசாமி. நண்பர்களே வணக்கம். சைதை துரைசாமி அவருடைய மகன் வெற்றி துரைசாமியுடைய உடல் எடுக்கப்பட்டு நேற்று சென்னைக்கு வந்து ஒரு பெரிய கனத்த பெரும் சோகத்தோட அவருடைய உடல் வந்து அடக்கம் பண்ணப்பட்டது. இது பற்றிய பேச்சு தான் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. அங்கே என்ன நடந்திருக்கும், இவ்வளோ ஒரு நல்ல மனிதனுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சே அப்படின்லாம் ஒரு பரவலாக சோகத்தை பகிர்ந்து கொண்டிருக்கும் போது இன்னைக்கு இயக்குனர் பாக்யராஜ் இது சம்பந்தமான ஒரு விஷயத்த, ஆனால் நான் அதை தொடர்புபடுத்தி பேசலை அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு விஷயத்த இன்னைக்கு வீடியோவாக பதிவு பண்றார். நெஞ்சு பொறுக்கதில்லையே அப்படிங்கிற அந்த டைட்டிலோட அந்த வீடியோ போடுறார். அதில் என்ன இருக்குது அப்படின்னா, நான் ஷூட்டிங் போகும் பொழுது, அதாவது ஏறக்குறைய நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த சொல்றார். எப்படி ஒரு இயக்குனர், அதுவும் ஒரு நாடறிஞ்ச ஒரு இயக்குனர், சமூக பொறுப்போடு இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் வந்து இப்படி ஒரு விஷயத்த ஆதாரம் இல்லாமல் சொல்லலாம் அப்படின்னு. கோயம்புத்தூர் காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனே இவர் பேசுனது ரொம்ப வைரலா மக்கள் மத்தியில பரவுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே காவல்துறை ஒரு அறிக்கை வெளியிடுது. அதாவது கோயம்புத்தூர் பகுதியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட பதிவு பண்ணப்படவில்லை, இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதனால நாங்கள் வந்து மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க. யூடியூப் சேனல்ஸ் நிறைய வந்து கே பாக்யராஜ் வந்து பொறுப்பு இல்லாமல் பேசிட்டாரு, அவரு வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய பிரிவினைவாதத்தை தூண்டுறாரு, விளிம்பு நிலை மக்களை வந்து அவர் குற்றப்படுத்துறாரு, அந்த ஆற்று படுகையில் இருக்கிற மீனவர்கள் எல்லாரையும் வந்து அவர் கேவலமாக பேசிட்டாரு, இந்த மாதிரி நிறைய பொங்குறத பார்க்க முடியுது. கே பாக்யராஜ் அவருடைய நிலைப்பாடு ரொம்ப சரியான நிலைப்பாடு அப்படிங்கிறதுக்கு அவர் பேசின அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற மக்களுடைய கமெண்ட்டை படித்தாவே தெரியும். ஏன்னா அதில் ப அதில் நான் போய் படித்தேன், ஒவ்வொரு கமெண்ட்லேயுமே அவங்க சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கிற இந்த மாதிரி நேரடியாக பாதிக்கப்பட்ட அந்த மனிதர்களே அதில் கமெண்ட்ல வந்து எனக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருந்துச்சு, என்னுடைய நண்பருக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருந்துச்சு, எங்கள் வீட்டில் ஒருத்தர், எங்கள் ஊரில் ஒருத்தர் இப்படி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க அதில் பதிவு பண்ணுறாங்க. இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிற மக்கள் பதிவு பண்ணுறாங்க. அப்போது பாக்யராஜ் கிட்ட இது இந்த வீடியோ சம்பந்தமாக சத்தியம் சேனல்லேருந்து ஒரு ரிப்போர்ட்டர் ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றார். அவர்கிட்ட கேட்குறாரு, ஐயா நீங்கள் வந்து ஒரு ஒரு பொறுப்பான சமூக பொறுப்பு இருக்கிற ஒரு பெரிய மாபெரும் இயக்குனர், நீங்க சொல்றதுக்கு ஆதாரம் வேண்டாமா, எந்த அடிப்படையில இதை சொன்னீங்க, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்றாரு. இவங்க கே பாக்யராஜும் வந்து இதை எப்படி சொல்லிட்டோம், இது வந்து வழக்கு வரைக்கும் போயிருமோ, இது பெரிய கெட்ட பேரை நமக்கு கொடுத்துருமோ, அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாடு நம்ம எடுக்கிற மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்களோ அப்படின்னு அவர் பயந்து இல்லைங்க அது வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க, நான் கேள்விப்பட்டதுங்கன்னு சொல்லி அவர் வந்து ஆஹ் இதுல இருந்து எப்படியாவது வெளியில வந்துடலாம், தப்பிச்சிடணுங்கிற டோன்ல பேசுறாரு. ஆனா உண்மையிலே பாக்யராஜ் சொன்னது, இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் சொன்னது ஒரு விழிப்புணர்வு சம்பந்தப்பட்டது. இதை வந்து பர்டிகுலரா ஆஹ் அதாவது அந்த ஆற்றுப்படுகையில இருக்கிற எல்லா மக்களையும் அவர் குறை சொன்ன மாதிரியும், திட்டமிட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்துற மாதிரியும், விளிம்பு நம்ம வழக்கம் போல சொல்ற மாதிரி விளிம்பு நிலை மக்கள்லாம் நீங்க பொதுவா குற்றம் சாட்டுறீங்க, இந்த மாதிரி எல்லாம் இதை நம்ம வந்து திருச்சி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்லியிருக்கிறது ஒரு விழி ஒரு விழிப்புணர்வு வீடியோ. சில இடங்கள்ல நைட்ல வாகனங்கள் ஓட்டி போகும் பொழுது வாகனங்கள் மேல வந்து முட்டையை அடிக்கிறாங்க, இல்லை எண்ணெயை ஊத்துறாங்க, இல்லை காக்கா எச்சம், பறவைகள் எச்சம், இந்த மாதிரி ஏதாவது தூக்கி வீசிட்டு கண்ணாடியிலேருந்து அவங்க வண்டியை நிப்பாட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் கொள்ளையடிக்கிறாங்க. இதை வந்து மக்கள் சம்பந்தப்பட்ட இந்த ஊர்லேருந்து இந்த வழியில இந்த சாலையில போறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, இந்த மாதிரிலாம் நிறைய விழிப்புணர்வு வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம்ல. பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் இப்ப சைபர் கிரைம்ல கூட போலீஸ்லாம் அடிக்கடி இந்த மாதிரி உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்க வந்து சோசியல் மீடியால உங்க விவரங்களை தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே என்னன்னா, இதுக்கு ஒன்றும் நீங்க ஆதாரத்தை கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு அப்படின்னு மக்களும் அந்த இடத்துல அந்த கமெண்ட்ல நிறைய பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி குளிக்க போறவங்க சம்பந்தம் இல்லாத தெரியாத ஒரு இடத்துல குளிக்கும் போது அந்த ஆத்தோட சூழல் தெரியாது, ஆத்துல வந்து சுழல் இருக்கா, பாறை இருக்கா, எவ்வளவு தூரம் குளிக்கலாம், எங்க போகலாம், எங்க இறங்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியாம ஒரு மக்கள் போய் அங்க இறங்குனா இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதே நேரத்துல அந்த அந்த இந்த மாதிரி மாற்ற பிணங்களை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ட்ரெயின் ஆனவங்க, லோக்கல்ல இருக்கிற மக்கள்லாம் நிறைய உதவியா இருக்கிறாங்க. இப்ப கூட சைதை துரைசாமி ஐயாவுடைய மகன் வெற்றி துரைசாமி அந்த மாதிரி தான் எடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி பயிற்சி எடுத்தவங்க தான் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம மக்கள்கிட்டையும் உதவி செய்யக்கூடிய அந்த மாதிரி திறன் பெற்றவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அதே நேரத்துல சில நபர்கள் இதை கமர்ஷியலா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி யாராவது சில அந்த கெட்ட நபர்களை அடையாளப்படுத்துறது மூலமா நல்லவர்களாம் காயப்படுவாங்க அப்படின்னு சொல்றதும் இது எப்படி சரியா இருக்குன்னு தெரியல. ஏன் நல்லவங்க வந்து இதுல காயப்பட போறாங்க? நம்ம மக்களுக்கு பிரிச்சு பார்க்க தெரியாதா? யார் நல்லவங்க, யார் உதவி செய்யறாங்க, யார் உண்மையிலேயே கெடுதல் செய்யறாங்க, அந்த மாதிரி அவங்களால பிரிச்சு பார்க்க முடியாதா? எல்லாரையும் நம்ம வந்து ஒரே ஸ்கேல்ல வச்சு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆக மொத்தம் இயக்குனர் பாக்யராஜ் வந்து அவரு ரொம்ப பிரபலமா இருக்கிறதுனாலயே அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப அளந்து பேசணும், ஆஹ் ரொம்ப வந்து அதை புறமிட்டு பார்க்கணும் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம சாதாரணமாக பேசுகிற நம்ம நமக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை ஒரு பெரியவங்களா ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு மூத்தவராக நமக்கு சொல்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம ஏதாவது பிரச்சனைக்குள்ள கொண்டு போய் நிப்பாட்டினோம்னா இந்த மாதிரி பொதுத்தலங்களில் பேசுறதையே அவங்க ரொம்ப யோசிச்சு இல்லைன்னா எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி விலகி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்களெல்லாம் பேச விட்டு அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை அவர் தவறாக பேசினதா எனக்கு கண்டிப்பா தெரியல. அவர் வந்து மக்களை கொஞ்சம் விழிப்புணர்வு அடைய செய்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சமீப காலங்கள்ல நிறைய அந்த மாதிரி மரணங்கள் ஏற்படுது. அந்த மாதிரியான மரணங்கள் ஒருவேளை இந்த மாதிரி கெட்ட மனிதர்கள்னால நடக்கும் என்றால் இனிமே அந்த மாதிரி நடக்க விடாம பார்த்துக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. அங்க இருக்கிற குளிக்க போகிற அந்த மனிதர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய பொறுப்பும் இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க எச்சரிக்கையா இருப்பாங்கல்ல, அது நல்ல விஷயம் தானே. இதனால பெரிய மக்கள்கிட்டயே பீதி வந்துடும். நல்ல மனிதர்கள் இந்த மாதிரி உதவி செய்கிற மனிதர்களை தப்பா நினைச்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. காவல்துறை வந்து அவங்களுக்கு அதிகாரத்துக்கு கீழே இந்த மாதிரி குற்றம் நடக்கவில்லைன்னு அபிஷியலா சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை. அதை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது அதிகாரத்தில் இருக்கிறவங்களிலும் சில நபர்கள் கெட்டவர்களாக இருக்கலாம், பெரும்பான்மையானவர்கள் நல்லவர்களாக இருக்கலாம். அதே மாதிரிதான் பொதுமக்களிலும் சில நபர்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில மாதிரி தீய எண்ணத்தோட அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நல்லவர்கள்லாம் காயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இது நம்மளை பத்தி இல்லை, இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ அப்படிங்கிறதுல அவங்க இது அப்படிதான் சகஜமா எடுத்துக்கணும். இந்த விஷயத்துல மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நல்லது. ஏன்னா ஒரு ஒரு கெட்டது நடந்துடக்கூடாதுன்னு ஒரு சமூக பொறுப்பு இருக்கிற ஒரு இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிற ஒரு விஷயமா தான் இதை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த மாதிரி உங்க ஊர்களில் ஆறுகள்ல யாராவது திட்டமிட்டு அங்க குளிக்க வந்தவங்கள கொலை செய்து பாறை இடுக்குல கொண்டு போய் மறைச்சு வச்சு கொண்டு வந்து இந்த மாதிரி அவங்க பிஸ்னஸாக பண்றாங்க, அந்த மாதிரியான தகவல் இருக்குமானா அதை கூட நீங்க வந்து தெரியப்படுத்தலாம், காவல்துறைக்கு தெரியப்படுத்தலாம். இது நம்முடைய கடமை. காவல்துறைக்கு நம்மளான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டியதும் நம்முடைய கடமை. இல்லை இந்த மாதிரிலாம் எங்கேயுமே நடக்கலை, இது வந்து ஒரு பொய், பாக்யராஜ் அவர்கள் கொஞ்சம் பொறுப்பா பேசணும், அவர் இருக்கிற இடத்த அறிந்து பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க அந்த மாதிரி நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவு பண்ணலாம். நம்ம நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படிங்கிற வீடியோ வெளியிட்ட இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் அவர் வந்து அவருடைய அந்த உணர்வு சரியான உணர்வு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நம்ம தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.